வணக்கம் கும்ப ராசி நண்பர்களே! Kovai Astro சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். டிசம்பர் 2024 கும்ப ராசிக்காரர்களுக்கு தொழில் வளர்ச்சியில் சிறந்த முன்னேற்றத்தை காட்டும். தொழில் விவகாரங்களில் புதிய ஒப்பந்தங்கள் உருவாக வாய்ப்பு உண்டு. வியாபாரத் துறையில் உள்ளவர்களுக்கு புதிய கூட்டாளர்களுடன் இணைந்தால் வளர்ச்சி தொடங்கும். உங்கள் திட்டங்களை நடைமுறைப்படுத்தவும் புதிய இலக்குகளை நோக்கி செல்வதற்கான நேரம் இது. வேலை செய்பவர்கள் உழைப்புக்கு தக்க நன்மைகள் கிடைக்கும். உயர் பொறுப்புகள் வந்தாலும் உழைப்பால் அதன் பலனை அடைய முடியும். உங்களின் திறமைகளை வெளிப்படுத்தும் வாய்ப்புகள் அதிகரிக்கும். கும்ப ராசிக்காரர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் சாத்தியக்கூறு உள்ளது. புதிய பொறுப்புகளை எடுத்துக் கொள்ளும் போது மனதில் தன்னம்பிக்கையுடன் செயல்படவும். பணவரவில் சிறப்பான நிலை காணப்படும். நீண்டகால முதலீடுகள் லாபகரமாக இருக்கும். பங்கு முதலீடுகள் மற்றும் லாபகரமான சிக்கல்களை தீர்க்க உதவும் வருமானம் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல் தொடர்பான விவகாரங்களில் அவசர முடிவுகளை தவிர்க்கவும். சொத்துகள் தொடர்பான முக்கிய முடிவுகள் எடுக்கும் நேரமாகும். நிலம், வீடு போன்ற சொத்துக்களை வாங்குவதற்கு நல்ல தருணமாகும். உறவினர்களிடமிருந்து உதவி கிடைக்கும். சொத்து தொடர்பான சிக்கல்களை தீர்க்க நல்ல தருணம் இது. அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு சிறப்பான புது வாய்ப்புகள் கிடைக்கும். மக்களின் நன்மதிப்பை பெறுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். நீங்கள் கட்சியில் புது பொறுப்புகளை ஏற்க வாய்ப்பு உள்ளது. தன்னம்பிக்கை வளர்த்து புதிய இலக்குகளை நோக்கி செல்லலாம். நீங்கள் உழைத்த விதத்துக்கேற்ற மதிப்பையும் நம்பகத்தன்மையையும் பெறுவீர்கள். உங்கள் வேலைகளில் நிர்ணயிக்கப்பட்ட நேரத்தை கடைபிடிப்பது முக்கியம். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு புகழ் கிடைக்கும். புதிய படைப்புகளால் அவர்களின் திறமைகளை வெளிப்படுத்துவார்கள். புதுமையான முயற்சிகளை மேற்கொண்டு தனித்துவம் அடைவது நல்லது. குடும்ப உறவுகள் அன்புடன் இருக்கும். குடும்பத்தில் நல்ல நிகழ்வுகள் நடைபெற வாய்ப்புண்டு. பெரியவர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். சிறிய சச்சரவுகளை சமரசமாக முடிக்க கற்றுக்கொள்ளுங்கள் அல்லது அது பெரிய பிரச்சனைகளில் போய் முடியும். கணவன் மனைவி உறவுகள் நெருக்கமாக இருக்கும். துணைவியாருடன் மன அழுத்தம் இன்றி காதலுடன் உறவுகளை பேண வேண்டும். ஒற்றுமையை வளர்க்கும் வகையில் செயல்படவும். நண்பர்கள் மற்றும் சுற்றத்தார் மூலம் உதவிகள் கிடைக்கும். புதிய நண்பர்கள் உருவாகலாம். பழைய நண்பர்களின் வழியாக சில நல்ல வாய்ப்புகள் உருவாகலாம். காதல் வாழ்க்கையில் சிறப்பான தருணங்கள் அமையும். நம்பிக்கையுடன் உறவுகளை மேம்படுத்துங்கள். காதல் வாழ்க்கையில் அமைதியான நிலையை பெற முடியும். கல்வியில் வெற்றியை நோக்கி செல்லும் மாணவர்களுக்கு இது முக்கியமான நேரம். புதிய பாடங்களை ஆராய்வது சிறந்த பலனை தரும். முக்கியமான தேர்வுகளில் வெற்றி காணலாம். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும்.
தினசரி உடற்பயிற்சிகளை மேற்கொள்வதால் ஆரோக்கியம் மேம்படும். மன அழுத்தத்தை குறைத்து சீரான வாழ்வில் முன்னேற வேண்டும். உணவில் கவனம் செலுத்தவும். சனி பகவானுக்கு கற்பூரம், எள் மாலையுடன் வழிபாடு செய்யவும். தட்சிணாமூர்த்திக்கு விபூதி பூஜை மற்றும் வாழைமரம் விளக்கு ஏற்றவும். சனிக்கிழமைகளில் கோவிலில் சிறப்பு வழிபாடு செய்தால் நன்மை. இவை பொதுவான முன்னோக்கிகளாக இருக்கின்றன. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து உங்கள் கிரக நிலைகளை அறிந்து நிபுணர் ஆலோசனை பெறுவது மிகவும் முக்கியம். உங்களின் தன்னம்பிக்கை மற்றும் உழைப்பின் மூலம் நீங்கள் சந்திக்கும் சவால்களை வெற்றிகரமாக சமாளிக்கலாம். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தி மகிழ்ச்சியான வாழ்க்கையை அடையுங்கள். உங்கள் டிசம்பர் மாதம் வளமானதாக அமைய எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள். வீடியோவை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தாருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். லைக் செய்யவும், கமெண்ட் போடவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். மேலும் அப்டேட்களுக்கு பெல் ஐகான் அழுத்தவும். நன்றி.